வழிநடை கோஷம். தென்னகத்தில் வீற்றிருக்கும் பழனிபதி ஆண்டவனே, என்னகத்தில் நிறைந்திருக்கும் என் தண்டபாணி அருட்கடலே, உன் பாதம் பணிந்தே உன் அருள் பெறவே காவடி எடுத்து வந்தோம், பழனிமலை ஏறி வந்தோம். வா வா முருகா வடிவேல் அழகா, அப்பா பழனி ஆண்டவனே. வா வா முருகா வடிவேல் முருகா, அப்பா பழனி ஆண்டவனே. வருவாய் முருகா காப்பாய் முருகா, அப்பா பழனி ஆண்டவனே. அன்னையும் நீயே தந்தையும் நீயே, அப்பா பழனி ஆண்டவனே. அறுபடை கொண்டாய் ஆண்டியாய் நின்றாய், அப்பா பழனி ஆண்டவனே. இன்னலை தீர்க்கவே ஜகத்தினில் உதித்தாய், அப்பா பழனி ஆண்டவனே. ஈசனின் மைந்தனே ஒப்பிலா தெய்வமே, அப்பா பழனி ஆண்டவனே. உலக மாயையை அகற்ற வந்தாய், அப்பா பழனி ஆண்டவனே. ஊருக்கெல்லாம் நீ தீபமாய் நின்றாய், அப்பா பழனி ஆண்டவனே. என் கூரை தீர்ப்பாய் என் குலம் காப்பாய், அப்பா பழனி ஆண்டவனே. ஏற்றம் காணவே படியேறி வந்தோம், அப்பா பழனி ஆண்டவனே. ஐயனே முருகையா ஏற்றி விடுவாயே, அப்பா பழனி ஆண்டவனே. ஒன்றல்ல ரெண்டல்ல ஆறுமுகம் கொண்டாய், அப்பா பழனி ஆண்டவனே. ஓம்கார பிரணவத்தின் உண்மையை சொன்னாய், அப்பா பழனி ஆண்டவனே. ஔவைக்கும் செட்டிக்கும் தமிழ் வாக்கு தந்தாய், அப்பா பழனி ஆண்டவனே. செட்டி முருகனாய் செல்ல பிள்ளையாய், அப்பா பழனி ஆண்டவனே. செட்டி மக்களின் காவலன் நீயே, அப்பா பழனி ஆண்டவனே. செட்டி மக்களின் குலசாமி நீயே, அப்பா பழனி ஆண்டவனே. செட்டி மக்களின் கூட்டாளி நீயே, அப்பா பழனி ஆண்டவனே. உப்புக்கு துணையாக ஆழியில் வந்தாய், அப்பா பழனி ஆண்டவனே. வற்றாத செல்வத்தில் ஒரு பங்கு தந்தோம், அப்பா பழனி ஆண்டவனே.
முத்தையா சுப்பையா பழனி அப்பா அப்பா பழனி ஆண்டவனே. சுப்பிரமணியா சண்முகா தண்ணீர் மலையே அப்பா பழனி ஆண்டவனே. எங்குலந்தழைத்திட உன்னாமமிட்டோம் அப்பா பழனி ஆண்டவனே. பாலுடன் சர்க்கரை காணிக்கை தந்தோம் அப்பா பழனி ஆண்டவனே. விரதமிருப்போரை ரட்சித்து காப்பாய் அப்பா பழனி ஆண்டவனே. காவடி எடுப்போரை குறி நீக்கி காப்பாய் அப்பா பழனி ஆண்டவனே. கட்டியம் சொல்லிட பூரித்து போவாய் அப்பா பழனி ஆண்டவனே. பஜனைகள் பாடி நீ ஆனந்தம் கொள்வாய் அப்பா பழனி ஆண்டவனே. அரகரா கோஷத்தில் மெய்சிலிர்க்க வைப்பாய் அப்பா பழனி ஆண்டவனே. காவடி ஆட்டத்தில் மனமிறங்கி வருவாய் அப்பா பழனி ஆண்டவனே. ஞான பழமேனி மயிலேறி வருவாய் அப்பா பழனி ஆண்டவனே. பசிப்பினி போக்க விரைந்தோடி வருவாய் அப்பா பழனி ஆண்டவனே. பாவவினை அறுக்க சடுதியில் வருவாய் அப்பா பழனி ஆண்டவனே. பகைதனை முடிக்க வேல் கொண்டு வருவாய் அப்பா பழனி ஆண்டவனே. கிரக சிக்கல் தீர்த்திட இப்போதே வருவாய் அப்பா பழனி ஆண்டவனே. என் சந்ததி காக்க எழுந்தோடி வருவாய் அப்பா பழனி ஆண்டவனே. வா வா முருகா வடிவேல் அழகா அப்பா பழனி ஆண்டவனே. வருவாய் முருகா காப்பாய் முருகா அப்பா பழனி ஆண்டவனே.